நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யூதர்கள் எழுபத்தி ஒரு பிரிவாக பிரிந்தார்கள், கிறிஸ்தவர்கள் எழுபத்தி ரெண்டாக பிரிந்தார்கள், என்னுடைய உம்மத் எழுபத்தி மூன்றாக பிரியும். எல்லாமே நரகம் செல்லும் ஒன்றை தவிர, எல்லாமே நரகம் செல்லும் ஒன்றை தவிர. அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த ஒன்று யார் யார சொல்லலாம், அந்த ஒன்று யார் அல்லாஹுடைய தூதரே என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, மா அன அலைஹி வ அஸ்ஹாபி. திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இது சஹீஹான செய்தி என்று சொல்கிறார்கள். மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எதில் இருக்கிறோமோ அதில் இருப்பவர்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல். இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ நேர்வழியில் இருக்க வேண்டும் என்றால் எதில் இருக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த அகீதாவில் இருந்தார்களோ, எந்த மன்ஹஜில் இருந்தார்களோ அந்த அகீதாவில் அந்த மன்ஹஜில் இருக்க வேண்டும். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஒரு ஒரு தஸ்கியா பயான் போன்று செய்கிறார்கள். இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், வஅதனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌஇதா வஜிலத் மின்ஹல் குலூப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள், உள்ளங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தன. வதரஃபத் மின்ஹல் உயூன், அந்த மௌஇதாவை, அந்த பயானை, அந்த உபதேசத்தை கேட்டு கண்களால் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தன. சுப்ஹானல்லாஹ். அப்போ ஒருவர் சொல்லுகிறார், கஅன்னஹா மௌஇதத்து முவத்திஇன் ஃபௌசினா யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு உருக்கமாக எங்களுடைய உள்ளங்கள் பயந்து கண்கள் கண்ணீர் சிந்துகிற அளவுக்கு பேசுகிறீர்களே, இந்த உரையை பார்த்தால் விடை பெறுகிற ஒருவருடைய உரை போன்று இருக்கிறது. ஃபௌசினா, எங்களுக்கு ஏதாவது வசியச் சொல்லுங்கன்னு கேட்கிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஊசிக்கும் பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வை தக்வா செய்யுங்க. வஸ்ஸம்இ வத்தாஅ, உங்களுக்கு ஒருவர் பொறுப்பாளராக ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டால் அவர் சொல்வதை கேட்டு வழிபடுங்கள். அவர் அப்படி வரக்கூடியவர் அபிசீனிய நாட்டு அடிமையாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அவர் அமீராக்கப்பட்டு விட்டால், பொறுப்பாளராக ஆக்கப்பட்டு விட்டால் அவர் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும், அவருக்கு நீங்கள் வழிபட வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார்கள். فَإِنَّهُ مَنْ يَعِشْ مِنْكُمْ بَعْدِي فَسَيَرَى اخْتِلَافًا كَثِيرًا. நிச்சயமாக எனக்கு பிறகு வாழக்கூடியவர் அதிகமான கருத்து வேறுபாடுகளை காண்பார்.
எதுல? மார்க்கத்தில் தான். வேறு எதை சொல்லணும்? அதிகமான கருத்து வேறுபாடுகளை காண்பார். இப்போ இந்த காலத்தில் நாம் நிறைய கருத்து வேறுபாடுகளை காணுகிறோமா இல்லையா? காணுகிறோம். மார்க்கத்தின் பேரால் கருத்து. இப்போ இந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் என்கிற வகையில் நமக்கு என்ன மனநிலை வர வேண்டும்? நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான் என்ற ஒரு உறுதி வர வேண்டுமா இல்லையா? ஏன் அவங்க சொன்னது நடக்குது. இப்போ சில முஸ்லீம்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒற்று கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒரே கருத்தில் பயணிக்க வேண்டும். தௌஹீத் என்று சொன்னாங்க, அதுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரிவு, சுன்ன ஜமாத் இருந்தாங்க, அவங்களுக்குள்ள ரெண்டாயிரம் பிரிவு, இப்படி பிரிந்து பிரிந்து இந்த சமுதாயம் போய்கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் எப்போது ஒற்றுமைப்படும் என்று கேட்க, சமுதாயம் ஒற்றுமைப்பட்டால் என்ன நடக்கும்? ஹதீஸ் பொய்யா போகும். எது வேணும் நமக்கு? ஹதீஸ் உறுதியாக வேண்டுமா, சமுதாயம் ஒற்றுமைப்பட வேண்டுமா? ஹதீஸ் உறுதியாக. கருத்து வேறுபாடுகள் கூடும்போது, இந்த நான் ஒற்றுமை என்று சொல்வது ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் ஒன்றா நின்று எதிர்ப்பதை அல்ல. அது யூதர்களோடும் ஒற்றுமைப்பட்டாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அப்படி அப்படி ஒரு ஒற்றுமை மதீனாவுக்கு வந்தது பிறகு யூதர்களோடு சேர்ந்து எதிரிகள் எதிர்ப்பதில் ஒற்றுமைப்பட்டாங்களா இல்லையா? அது வேற. நான் சொல்ல கருத்து ரீதியாக, கொள்கை ரீதியாக ஒற்றுமை பட வேண்டுமா அல்லது ஹதீஸ் உண்மையாக வேண்டுமா? ஹதீஸ் தான் உண்மையாக வேண்டும். எனவே என்ன நடக்கும்? கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கு. இப்போ நம்முடைய நீ எண்ணம் எப்படி மாற வேண்டும்? சுப்ஹானல்லாஹ், நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரசூல் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சொன்னார்கள், இப்போது நடக்கிறது, நான் பார்க்கிறேன். எனவே இவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்பதில் எனக்கு நூறு வீத நம்பிக்கை இருக்கிறது என்ற அந்த உறுதி வர வேண்டுமே தவிர விரக்தி வரக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு மன் யஇஷ் மின்கும் பஅதி ஃபஸயரா இஹ்திலாஃபன் கஸீரா, நிறைய கருத்து வேறுபாடுகளை காண்பார் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். கருத்து வேறுபாடு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? அலைக்கும் பிசுன்னதி, என்னுடைய சுன்னாவை பற்றி பிடியுங்கள். வசுன்னத்தில் ஹுலஃபா இர்-ராஷிதீன் அல் மஹ்தியீன மின் பஅதி, எனக்கு பிறகு நேர்வழியில் இருந்த ஹுலஃபாக்களுடைய ஹலீஃபாக்களுடைய நேர்வழியை வழியை பின்பற்றுங்கள், சுன்னாவை பின்பற்றுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹிதாயத்தோடு இருந்த ஹலீஃபாக்கள் யாரு? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும், நாலு பேர் தான். இது ஏகோபித்தது. சிலர் உமர் பின் அப்துல் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை சேர்ப்பார், இல்லை கருத்து வேறுபாடு இருக்கு. கருத்து வேறுபாடு இல்லாமல் ஏகோபித்த நிலையில் இருந்த ஹலீஃபாக்கள், நேர்வழி நடந்த ஹலீஃபாக்கள் யார் என்று கேட்டால் இந்த நான்கு பேரும். அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள்? கருத்து வேறுபாடுகள் வரும், அப்படி கருத்து வேறுபாடு வரும்போது நீ விரக்தி அடையக்கூடாது, வழிகேட்டுக்கு செல்லக்கூடாது, நீ நேர்வழியில் இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய சுன்னாவை பின்பற்று, என்னுடைய தோழர்களுடைய சுன்னாவை பின்பற்று.
அதாவது பற்றிப்படி, அலைக்கும் பிசுன்னத்தி. இன்னும் ஒரு ரிவாயத்தில் அத்து அலைஹா பின் நவாஜித், அதை உன்னுடைய கடைவாய்ப்பற்களால் பிடித்துக்கொள், பல்லால பிடி என்று சொல்லலை, கடைவாய்ப்பல். ஏன் இப்போ முன்னால கடிச்சு பிடிச்சி இழுத்தோம்னா ஓடி வருவார். இந்த கடைவாய் பல்லால பிடிச்சால் அது ஸ்ட்ராங்கான பிடியாக இருக்கும். இப்போ அல்லாஹ்வும் சொல்லுகிறான், சஹாபாக்கள் ஈமான் கொண்டபடி ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதரும் சொல்லுகிறார்கள், சஹாபாக்களை நேர்வழிக்குரிய அடையாளமாக சொல்லுகிறார்கள். எனவே நேர்வழி என்றால் குர்ஆன் சுன்னா, அடுத்தது என்ன? ஃபஹ்மு சஹாபா, சஹாபாக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், சஹாபாக்களுடைய புரிதல். எதை சஹாபாக்கள் புரிந்தது? வஹியை. குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ அப்படி புரிய வேண்டும். இந்த மன்ஹஜிலே ஒருவர் பயணித்தால் நேர் வழியில் செல்வார். இன்னும் ஒரு கோணத்தில் இதை நம்ம சும்மா ஒரு சிம்பிளாக புரியறதுக்காக சொல்லலாம். இப்போ நம்மளோட ஊர் கோயம்புத்தூர் எடுத்துக்கொண்டாலும், அப்போ ஒரு ஏரியாக்குள்ளே இது என்ன என்ன திருமறை நகர், எத்தனை ஜமாத் இருக்கு? ஒரு மூணு நாலு ஜமாத் இருக்குல்ல, அல்லது நாலு மூணு பள்ளிவாசல். ஒவ்வொரு பள்ளியிலையும் போய் நீங்கள் அதுக்கு தொலை போகிற இல்லைன்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவாங்க? அவங்க வழிகேட்டில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளியில் உள்ளவங்கள்ட்ட போய் நீங்கள் அதுக்கு அவங்க வழிகேட்டில் இருக்கிறாங்க. ஊர் நாட்டில் உள்ள ஜமாத்துகள்கிட்ட போனோம்னா எழுபத்தி மூணு இருக்கும். ஒருவர் அடுத்தவரை வழிகேடர் வழிகேடர் வழிகேடர், நான் மட்டும்தான் ஹிதாயத்தில் இருக்கிறேன், சத்தியத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, நினைச்சிட்டு இருப்பாங்க. எல்லோரையும் ஓரிடத்தில் ஒன்று சேர்த்து சஹாபாக்களை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேள்வி. நேர்வழியில் இருந்தார்களா வழிகேட்டில் இருந்தார்களா? எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? நேர்வழி. வட்டிகட்டிய முட்டாளும் ராஃபிலாக்களையும் தவிர, ராஃபிலா சிந்தனைன்னா ஷியாக்களுடைய எக்ஸ்ட்ரீமான போக்குள். ராஃபிலாக்களும் ஜெய்தியாக்கள்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஷியாக்கள்ல ஷியாக்களில் பெரும்பாலானவர்கள் இப்படி சொல்றல சஹாபாக்களை பற்றி. எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய ராஃபிலாக்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா சஹாபாக்கள் எடுக்க முடியாது, அவர்கள் வழிகேடர்கள். அடுத்து ஹவாரிஜி போக்குள்ள ஒரு சிலர் இருப்பார்கள், கால உலகம் அழியும் வரைக்கும் அவர்கள் நான் ஹாரிஜி, நான் ஹவாரிஜ் இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுவார்கள். இந்த ரெண்டு ஷியாக்களையும் ஹவாரிஜிகளையும் தவிர உள்ள மற்ற சுன்னத் ஜமாத்தா இருக்கலாம், வேறு என்ன இயக்கமாக இருக்கலாம், எல்லோரும் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள். அப்ப குர்ஆன் சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றுகிற போது அதை புரிவதற்கு யாருடைய ஃபஹ்மை, யாருடைய புரிதலை முற்படுத்த வேண்டும்? சஹாபாக்களுடைய புரிதலை முற்படுத்த வேண்டும். இப்படி முற்படுத்தி புரிந்துட்டு போனோம் என்றால் நம்ம நேர்வழியில போகலாம். அந்த மன்ஹஜில் நம்ம போகும்போது நம்மளை வழிகேடு நின்று மற்றவன் பட்டம் சூட்டினா நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை? சஹாபாக்கள் சுவர்க்கம் போவாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளும் சுவர்க்கம் போவோம்.
இவன் வழிகேடன் என்று சொன்னால் நமக்கு அது நோ இஷ்யூ. மாறி மாறி எல்லோரும் அப்படித்தானே சொல்கிறோம். நமக்கு தேவை நம்முடைய சொந்த லைஃப், சுயநலம். நான் வந்து சுவர்க்கம் போக வேண்டும், நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவன் சொல்றான், ஊர் சொல்லுகிறது நமக்கு. அதனால தான் சஹாபாக்கள் சொல்லுவார்கள், ஹக்கில் நீ இருக்கிறாய், நீ ஒரு ஆளாக இருந்தாலும் நீ தான் சரியானான். மெஜாரிட்டி. இப்போ அல்லாஹ்வே சொல்கிறான், வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்தி யுதில்லுக அன் சபீலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். பூமியில் இருப்பவர்களில் மெஜாரிட்டியை நீ பின்பற்ற வேண்டும் என்று வந்தால் அவர்கள் உன்னை லலாலத்தின் பக்கமாக்கி விடுவார்கள். இப்போ ஹிதாயத்திலிருந்து உன்னை லலாலத்திற்கு தள்ளிவிட. மெஜாரிட்டி கிடையாது நமக்கு, நமக்கு ஜமாத்து கிடையாது. தஅஸ்ஸுபியத்துல் ஜமா, தஅஸ்ஸுபியத்துல் ஹிஸ்பியா ஒன்று நமக்கு கிடையாது. நம்ம எந்த ஒரு ஜமாத்திலையும் இருக்கல. நம்மளுடைய கொள்கை என்னன்னு கேட்டால் குர்ஆன் சுன்னா மன்ஹஜ் என்ன, ஃபஹ்மு ஸஹாபா. அடுத்த நிலையில் தாபிஉன்கள், தபஉ தாபிஉன்கள் வருவார்கள். தபஉ தாபிஉன்கள் இந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைருன் நாசி கர்னி, மக்களில் சிறந்தவர்கள் என்னுடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள். சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்த காலத்தில் வந்தவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்து வந்தவர்கள். அப்ப இந்த மூன்று ஜெனரேஷன், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள். இப்போ சஹாபாக்களுடைய ஃபஹம் நமக்கு சரியாக கிடைக்கலன்னால் நெக்ஸ்ட் யார்கிட்ட போவோம்? தாபிஊன்கள். தாபிஊன்களுடைய இது கிடைக்கலன்னால் தபஉ தாபிஈன்கள். இந்த மூன்று காலத்திலும் இல்லாத ஒரு கொள்கை நாலாவது நூற்றாண்டில் வந்தால் அந்த கொள்கைக்கு பேர் என்ன? அது ஒரு கருத்தாக இருக்கலாம், ஒரு விஷயமாக இருக்கலாம், ஒரு கொள்கையாக இருக்கலாம். அது என்னது? வழிகட்ட கருத்து, வழிகட்ட சிந்தனை, வழிகட்ட கொள்கை. சஹாபாக்கள்கிட்ட இருந்திருக்கும் சத்தியம் என்றால் சஹாபாக்களிடம் இருந்திருக்கும், தாபியன்களிடம் அடுத்தது இருந்திருக்கும், அங்க இருந்து இங்க வந்திருக்கும். தாபியங்கள்கிட்ட புதுசா உருவாகாது. சஹாபாக்களிடம் இருந்து தாபியன்களிடம் வந்திருக்கும், தாபியன்களிடமிருந்து தபா தாபியன்களிடம் வந்திருக்கும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், உலகம் அழியும் வரைக்கும் அந்த கொள்கை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கும். இடையில புதிதாக ஒரு கொள்கை வந்தால் பயப்படாமல் சொல்லுங்கள், அந்த கொள்கை பித்அத்தான கொள்கை, வழிகட்ட கொள்கை. தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். நேர்வழியை தேடக்கூடிய மக்களுக்கான மிக முக்கியமான ஒரு நசீஹத்தாக இதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம்.